அடியன்மா. உயர் உயர் நலம்.
உயர்வர உயர் நலம். உயர்வர உயர் நலம். உயர்வர உயர் நலம்.
உடையவன் எவனவன்.
உடையவன் எவனவன். உடையவன் எவனவன். உடையவன் எவனவன்.
மயர்வர மதிநலம்.
மயர்வர மதிநலம். மயர்வர மதிநலம். மயர்வர மதிநலம்.
அருளினன் எவனவன்.
அருளினன் எவனவன். அருளினன் எவனவன். அருளினன் எவனவன்.
அயர்வரும் அமரர்கள்.
அயர்வரும் அமரர்கள். அயர்வரும் அமரர்கள். அயர்வரும் அமரர்கள்.
அதிபதி எவனவன்.
அதிபதி எவனவன். அதிபதி எவனவன். அதிபதி எவனவன்.
துயரறு சுடரடி.
துயரரு சுடரடி. துயரரு சுடரடி. துயரரு சுடரடி.
தொழுதெழு என் மனநே.
தொழுதெழு என் மனநே. தொழுதெழு என் மனநே. தொழுதெழு என் மனநே.
மனநக மலமர.
மனநக மலமர. மனநக மலமர. மனநக மலமர.
மலர்மிசை எழுதரும்.
மலர்மிசை எழுதரும். மலர்மிசை எழுதரும். மலர்மிசை எழுதரும்.
மனனுணர்வளவிலன்.
மனனுணர் வளவிலன். மனனுணர் வளவிலன். மனனுணர் வளவிலன்.
பொறியுணர்வவையிலன்.
பொறியுணர் பவையிலன். பொறியுணர் பவையிலன். பொறியுணர் பவையிலன்.
இனனுணர் முழு நலம்.
இனனுணர் முழு நலம். இனனுணர் முழு நலம். இனனுணர் முழு நலம்.
எதிர்நிகழ் கழிவினும்.
எதிர்நிகழ் கழிவினும். எதிர்நிகழ் கழிவினும். எதிர்நிகழ் கழிவினும்.
இனநிலன் எனனுயிர்.
இனநிலன் என நுயிர். இனநிலன் என நுயிர். இனநிலன் என நுயிர்.
மிகுநரை இலனே.
மிகுநர இளனே. மிகுநர இளனே. மிகுநர இளனே.
இலனது உடையனிது.
இளனது உடையன் இது, இளனது உடையன் இது, இளனது உடையன் இது.
என நினைவு அரியவன்.
என நினைவு அறியவன், என நினைவறியவன், என நினைவறியவன்.
நிலனிடை விஷும்பிடை.
நிலனிடை விஷும் விடை, நிலனிடை விஷும் விடை, நிலனிடை விஷும் விடை.
உருவினன் அருவினன்.
உருவினன் அருவினன், உருவினன் அருவினன், உருவினன் அருவினன்.
புலனொடு புலனலன்.
புலனோடு புலநலன், புலனோடு புலநலன், புலனோடு புலநலன்.
ஒழிவிலன் பரந்த.
ஒளிவிலன் பரந்த, ஒளிவிலன் பரந்த, ஒளிவிலன் பரந்த.
அந்நுல் அந்நலனுடை ஒருவனை.
அந்நலனுடை ஒருவனை, அந்நலனுடை ஒருவனை, அந்நலனுடை ஒருவனை.
நணுகினம் நாமே.
நனுகினம் நாமே, நனுகினம் நாமே, நனுகினம் நாமே.
நாம் அவன் இவன் உவ.
நாமவன் இவன் உவன், நாமவன் இவன் உவன், நாமவன் இவன் உவன்.
அவள் இவள் உவளெவள்.
அவளிவள் உவளவள், அவளிவள் உவள்யவள், அவளிவள் உவளவள்.
தாமவர் இவர் உவர்.
தாமவர் இவர் உவர், தாமவர் இவர் உவர், தாமவர் இவர் உவர்.
அது இது உதுவெது.
அது இது உது ஏது, அது இது உது ஏது, அது இது உது ஏது.
வீமவை இவையுவை.
வீமவை இவையுவை, வீமவை இவை உவை, வீமவை இவையுவை.
அவை நலம் தீங்கவை.
அவை நலம் தீங்கவை, அவை நலம் தீங்கவை, அவை நலம் தீங்கவை.
ஆமவை ஆயவை.
ஆமவை ஆயவை, ஆமவை ஆயவை, ஆமவை ஆயவை.
ஆய் நின்ன அவரே.
ஆய் நின்ன அவரே, ஆய் நின்ன அவரே, ஆய் நின்ன அவரே.
அவரவர் தமதமது.
அவரவர் தம தமது. அவரவர் தம தமது. அவரவர் தம தமது.
அறிவறி வகை வகை.
அறிவறி வகை வகை. அறிவறி வகை வகை. அறிவறி வகை வகை.
அவரவர் இறையவர்.
அவரவர் இறையவர். அவரவர் இறையவர். அவரவர் இறையவர்.
என அடி அடைவர்கள்.
என அடி அடைவர்கள். என அடி அடைவர்கள். என அடி அடைவர்கள்.
அவரவர் இறையவர்.
அவரவர் இறையவர். அவரவர் இறையவர். அவரவர் இறையவர்.
குறைவிலர் இறையவர்.
குறைவிலர் இறையவர். குறைவிலர் இறையவர். குறைவிலர் இறையவர்.
அவரவர் விதி வழி.
அவரவர் விதி வழி. அவரவர் விதி வழி. அவரவர் விதி வழி.
அடைய நின்றனரே.
அடைய நின்னனரே. அடைய நின்னனரே. அடைய நின்னனரே.
நின்னனர் இருந்தின இருந்தனர்.
நின்னனர் இருந்தனர். நின்னனர் இருந்தனர். நின்னனர் இருந்தனர்.
கிடந்தனர் திரிந்தனர்.
கிடந்தனர் திரிந்தனர். கிடந்தனர் திரிந்தனர். கிடந்தனர் திரிந்தனர்.
நின்றிலர் இருந்திலர்.
நின்னிலர் இருந்திலர். நின்னிலர் இருந்திலர். நின்னிலர் இருந்திலர்.
கிடந்திலர் திரிந்திலர்.
கிடந்திலர் திரிந்திலர். கிடந்திலர் திரிந்திலர். கிடந்திலர் திரிந்திலர்.
என்னுமோர் இயல்பினர்.
என்னமோர் இயல்பினர். என்னமோர் இயல்பினர். என்னமோர் இயல்பினர்.
என நினைவு அரியவர்.
என நினைவறியவர். என நினைவறியவர். என நினைவறியவர்.
என்னுமோர் இயல்பொடு.
என்னமோர் இயல்பொடு. என்னமோர் இயல்பொடு. என்னமோர் இயல்பொடு.
நின்ன வெந்திடரே.
நின்னவந்திடரே. நின்னவந்திடரே. நின்னவந்திடரே.
அடியேன்.
தன்யாஸ்மி.
அடுத்தது ஸ்ரீமதி சுஜாதா இருக்கலாமா?
அடியேன்.
அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜன்.
திடவிஷம் வெறிவழி
திடவிசும்பெரிவழி திடவிசும்பெரிவழி திடவிசும்பெரிவழி.
நீர் நிலம் இவை மிசை.
நீர் நிலம் இவை மிசை நீர் நிலம் இவை மிசை நீர் நிலம் இவை மிசை.
படர்பொருள் முழுவதுமாய்.
படர்பொருள் முழுவதுமாய் படர்பொருள் முழுவதுமாய் படர்பொருள் முழுவதுமாய்.
அவையவை தோறும்.
அவையவை தோறும் அவையவை தோறும் அவையவை தோறும்.
உடல் மிசை உயிரென.
உடல் மிசை உயிரென உடல் மிசை உயிரென உடல் மிசை உயிரென.
கரந்தெங்கும் பரந்துளன்.
கரந்தெங்கும் பரந்துளன் கரந்தெங்கும் பரந்துளன் கரந்தெங்கும் பரந்துளன்.
சுடர்மிகு சுருதியுள்.
சுடர் மிகு சுருதியுள் சுடர் மிகு சுருதியுள் சுடர் மிகு சுருதியுள்.
இவையுண்ட கர இவையுண்ட சுரனே.
இவையுண்ட சுரனே இவையுண்ட சுரனே இவையுண்ட சுரனே.
சுரரறிவரு நிலை.
சுரரறிவரு நிலை சுரரறிவரு நிலை சுரரறிவரு நிலை.
விண்முதல் முழுவதும்.
விண் முதல் முழுவதும் விண் முதல் முழுவதும் விண் முதல் முழுவதும்.
வரன் முதலாயவை.
வரன் முதலாயவை வரன் முதலாயவை வரன் முதலாயவை வரன் முதலாயவை.
முழுதுண்ட பரபரன்.
முழுதுண்ட பரபரன் முழுதுண்ட பரபரன் முழுதுண்ட பரபரன்.
புறமொரு மூன்றெரித்து.
புறமொரு மூன்றெரித்து புறமொரு மூன்றெரித்து புறமொரு மூன்றெரித்து.
அமரர்க்கும் அறிவியந்து.
அமரர்க்கும் அறிவியந்து அமரர்க்கும் அறிவியந்து அமரர்க்கும் அறிவியந்து.
அரணயனென.
அரண் அயனென அரண் அயனென அரண் அயனென.
உலகழித்து அமைத்துளனே.
உலகளித் அமைத்துளனே உலகளித் அமைத்துளனே உலகளித் அமைத்துளனே.
உலக அழித்து அமைத்துளனேமா.
உலக அழித்து அமைத்துளனே.
அடியேன்.
உளனெனில் உளன்.
உளனெனில் உளன் உளனெனில் உளன் உளனெனில் உளன்.
அவனுருவம் இவ்வுருவுகள்.
அவன் உருவம் இவ்வுருவுகள் அவன் உருவம் இவ்வுருவுகள் அவன் உருவம் இவ்வுருவுகள்.
உளநலனெனில்.
உளநலன் எனில் உளநலன் எனில் உளநலன் எனில் உளநலன் எனில்.
அவ அவனருவம் இவ்வருவுகள்.
அவன் அருவம் இவ்வருவுகள் அவன் அருவம் இவ்வருவுகள் அவன் அருவம் இவ்வருவுகள்.
உளனென இலனென.
உளனென இளனென உளனென இளனென உளனென இளனென.
இவை குணம் உடைமையில்.
இவை குணமுடைமையில் இவை குணம் உடைமையில் இவை குணம் உடைமையில்.
உளனிரு தகைமையொடு.
உளனிரு தகைமையொடு உளனிரு தகைமையொடு உளனிரு தகைமையொடு.
ஒழிவிலன் பரந்தே.
ஒழிவிலன் பரந்தே ஒழிவிலன் பரந்தே ஒழிவிலன் பரந்தே.
பரந்த தன் பறவையுள்.
பரந்த தன் பறவையுள் பரந்த தன் பறவையுள் பரந்த தன் பறவையுள்.
நீர்தொறும் பரந்துளன்.
நீர் தொறும் பரந்துளன் நீர் தொறும் பரந்துளன் நீர் தொறும் பரந்துளன்.
பரந்த அண்டம் இதென.
பரந்த அண்டம் இதென பரந்த அண்டம் இதென பரந்த அண்டம் இதென.
நிலவிசும் பொழிவர.
நிலவிசும் பொழிவர நிலவிசும் பொழிவர நிலவிசும் பொழிவர.
கரந்த சில் இடந்தொறும்.
கரந்த சில் இடந்தொறும் கரந்த சில் இடந்தொறும் கரந்த சில் இடந்தொறும்.
இடம் திகழ் பொருள் தொறும்.
இடம் திகழ் பொருள் தொறும் இடம் திகழ் பொருள் தொறும் இடம் திகழ் பொருள் தொறும்.
கரந்தை கரந்தெங்கும் பரந்துளன்.
கரந்தெங்கும் பரந்துளன் கரந்தெங்கும் பரந்துளன் கரந்தெங்கும் பரந்துளன்.
இவையுண்ட கரணே.
இவையுண்ட கரணே இவையுண்ட கரணே இவையுண்ட கரணே.
கரவிசும் பெரிவழி.
கரவிசும் பெரிவழி கரவிசும் பெரிவழி கரவிசும் பெரிவழி.
நீர் நிலம் இவை மிசை.
நீர் நிலம் இவை மிசை நீர் நிலம் இவை மிசை நீர் நிலம் இவை மிசை.
வரன்னவில் திரள்வழி.
வரனவில் திரள்வழி வரனவில் திரள்வழி வரனவில் திரள்வழி.
அழிபொறையாய் நின்ன.
அழிபொறையாய் நின்ன அழிபொறையாய் நின்ன அழிபொறையாய் நின்ன.
பரனடிமேல்.
பரநடிமேல் பரநடிமேல் பரநடிமேல்.
குருகூர் சடகோபன் சொல்.
குருகூர் சடகோபன் சொல் குருகூர் சடகோபன் சொல் குருகூர் சடகோபன் சொல்.
நிரநிறை ஆயிரத்து.
நிறை நிறையாயிரத்து நிறை நிறையாயிரத்து நிறை நிறையாயிரத்து.
ம்.
நிறை நிறையாயிரத்து.
நிரல் நிறைதான் நிற நிறை.
நிரல் நிறை ஆயிரத்து.
நிரல் நிறை சேர்த்து சொல்லும் போது நிற நிறைன்னு ஆயிடும். நிறை இல்ல.
நிரல் நிர நிரல் நிறை ஆயிரத்து நிரல் நிறை ஆயிரத்து நிரல் நிறை ஆயிரத்து.
இவை பத்தும் வீடே.
இவை பத்தும் வீடு இவை பத்தும் வீடு இவை பத்தும் வீடு.
அடிபரவ சேர்ச்சலாம். உயர்மன நக இளன்.
உயர்மன நக இளன் உயர்மன நக இளன் உயர்மன நக இளன்.
நாம் அவரவர் நின்னனர்.
நாம் அவரவர் நின்றனர் நாம் அவரவர் நின்றனர்.
திடவிசும் சுர திடவிசும் சுரரி.
திடவிசும் விசும் சுரரி திடவிசும் சுரரி திடவிசும் சுரரி திடவிசும் சுரரி.
உள உளன் பரந்த கரவீடு.
உளன் பரந்த கரவீடு உளன் பரந்த கரவீடு உளன் பரந்த கரவீடு.
அடியன்.
தன்யோஸ்மி.